இந்த மழைக்கு எதமாக சுட சுட கார சாரமாக கலர்ஃபுல்லாக ஒரு எறா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது நான் வந்து
இது பிரியாணி பாத்திரத்தில் தான் செஞ்சு காமிக்க போகிறேன் இன்றைக்கி. பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் கரம் மசாலா போட்டுக்கலாம். அதை வந்து லைட்டாக இடித்து போட்டுக்கலாம், ரொம்ப வந்து பொடி பண்ண வேண்டாம், லைட்டாக இடித்து போட்டுக்கலாம். பட்டை இலை, பட்டை, ஜாவித்ரி, ஸ்டார் ஆனிஸ், மராத்தி முக்கு, ஏலக்காய், கிராம்பு போட்டுட்டு இந்த மாதிரி வதக்கிட்டு இதில் நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மெல்லிசாக நீளமாக நறுக்குன வெங்காயத்தையும் சேர்த்து வெங்காயத்துக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு அது கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்கு முழுசாக மூடாமல் ஒரு பாதி அளவுக்கு பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். இதுக்குள்ளே நம்ம இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே எறா வந்து ரெடி பண்ணிடுவோம். எறா வந்து லாஸ்ட்டில் தான் போட போகிறோன்றதுனால இப்போயே மசாலா போட்டு வச்சோன்னா எறாவில் கொஞ்சம் மசாலாலாம் நல்லா ஊறி இருக்கும். தனி மிளகாய்த்தூள், தயிர், லெமன் ரெண்டு ட்ராப்ஸு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாம். இது எறா சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்காக நான் வாங்கியிருக்கிறது வந்து டைகர் ப்ரானு. இதில் தனி மிளகாய்த்தூள், சோள மாவு இருக்கு இல்லையா, கார்ன்ஃப்ளவர், அது தயிர் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு வேணும்னா ரெண்டு ட்ராப்பு லெமன் போட்டுக்கலாம். அரிசி மாவு கொஞ்சம் போட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருவோம். அது பாட்டுக்கு இதாகிட்டு இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து அரிசியவும் நம்ம இப்போ தான் ஊற வச்சா சரியாக வரும். கொத்தமல்லி புதினா போட்டு இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு கொத்தமல்லி புதினா வதங்கட்டும். அதுக்குள்ளே அரிசி ரெடி பண்ணிடுவோம். அரிசி ரொம்ப நேரம் ஊறுச்சுன்னா சரி புது அரிசியாக இருந்தால் உடஞ்சி வந்துடும். அதனால் ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த மாதிரி ஊற வச்சா கூட போதும். அரிசியை நல்லா அலசிட்டு ஒரு நாலு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வைக்கிறேன். இப்போது பிரியாணி அரிசிக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா சரியாக வரும். உங்களுக்கு உதிரி உதிரியாக நல்லா வரும். இப்போ தக்காளி அரிஞ்ச தக்காளி போட்டுட்டு தக்காளி வேகிறதுக்கு உப்பு, தனி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். தயிர், தனி மிளகாய்த்தூள், தக்காளி இது நல்லா வதங்கி தக்காளி வந்து நல்லா தோல்லேருந்து பிரிஞ்சு வந்துடணும். அந்த அளவுக்கு தக்காளி வெந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இறாலை போடணும். அதுக்கப்புறம் லெமனில் ஒரு லெமன் பிழிஞ்சு வச்சு அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு கேசரி பவுட்ரு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எறா பிரியாணிக்கு தண்ணி கணக்கு பண்ணி ஊற்றிடணும். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி கணக்கு பண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இப்போ தண்ணி நல்லா கொதிக்கும் பார்த்திங்களா? கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசியை சேர்க்கணும். கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை சேர்த்துட்டு கொஞ்சம் பெரிய ஃப்ளேம்ஸ்லேயே இருக்கணும். அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இது பண்ணிகிட்டே வரணும். நல்லா பெரிய ஃப்ளேம்ஸ்லேயே வச்சுட்டு போகணும். சின்ன ஃப்ளேம்ஸில் வச்சோன்னா குழஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ தண்ணி நல்லா வற்றி ஓரளவுக்கு லைட்டாக இருக்குது இல்லையா? இந்த ஸ்டேஜில் என்ன செய்யணும்னா கொத்தமல்லி, புதினா, நெய் நம்ம லெமன் ஜூஸில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கேசரி பவுடர், அதையும் மேலாப்பில் சுற்றி போட்டுடணும். கிளறக்கூடாது. அப்படியே மூடி வச்சுட்டு மேலே வெயிட்டான பாத்திரம் இல்லை தண்ணி வச்ச பாத்திரம் ஏதாவது வச்சுட்டோன்னா பிரியாணி ரெடி ஆயிரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் தோசைக்கல் வச்சு வைக்கலை இதில். ஏன்னா இந்த பிரியாணி பாத்திரம் வந்து நல்ல வெயிட்டு கனமான பாத்திரம். அதனால் உங்களுக்கு வந்து தோசைக்கல் வச்சு மேலே தம் வைக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. சுட சுட கலர்ஃபுல்லாக ஹோட்டல் ஸ்டைலில் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் பிரமாதமாக இருக்கிற எறா பிரியாணி ரெடி.